சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகைன்னு அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்துட்டான். அந்த தொழுகையில நம்மளுக்கு என்ன செய்யணும்? ரசனை வரணும். நம்ம செய்யக்கூடிய சஜதா அல்லாஹ்வுடைய அர்ஷாக இருக்கணும். நம்ம குனிந்து நிற்கக்கூடியது ஜூதி மலையாக இருக்கணும். நம்ம நிமிர்ந்து நிற்கும் போது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனிந்து சென்றாங்க தௌர் குகையில, எல்லாருக்கும் தெரியும். இப்பவும் போனவங்களும் தவழ்ந்து தான் உள்ள போறாங்களாம். அல்ல அந்த பாக்கியத்தையெல்லாம் நம்மளுக்கும் தரணும், நம்மளும் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா தள்ளி நின்று தான் நாங்கெல்லாம் பார்த்தோம். அங்க மேலே போய் அதுக்குள்ளேயெல்லாம் போய் போய் தொழுதுட்டு வந்தவங்க எல்லாம் சொல்லும் போது நம்மளுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அவங்க மேல போறாம வருது. அல்ல பாதுகாக்கணும். அது நம்மளுக்கு வந்து கிடைக்கலையேங்கிற பொறாமை இல்லை, இவங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்களேன்னு பொறாமை இல்லை, நம்மளுக்கு கிடைக்கலையேங்கிற தாக்கம் வந்து என்ன ஆகுதுன்னா நம்மளும் போய் இப்படி பார்க்காம வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு இது வருது. அதனால வயதோட தக்க துணையோட எல்லா பாக்கியமும் இருந்து அந்த இடங்கள்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு ஹஜ் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அந்த குனிதல் நிமிர்தல் தான் அல்லாஹ் தஆலா ருக்குகளை நம்மளுக்கு தந்திருக்கான். நம்ம நிமிர்ந்து நிற்கும் போது காபத்துல்லாவுடைய அந்த அமைப்பு என்னைக்காவது ஒரு அந்த நிழல் படுதா காபத்துல்லாவுல? நிழல் என்ன செய்யும்? ஒரு நேரம் கூடுது. நம்ம நிழல்லாம் பாருங்களேன், காலையில பார்த்தா ஜவான் மாதிரி தெரியும். எத்தனை பேர் நிழல்களை பார்த்துருக்கோம்னு தெரியல. காலையில பார்த்தது கிராமத்துல அந்த பழக்கம் இருந்துச்சு எங்களுக்கெல்லாம், இப்ப உங்களுக்கு இருக்கான்னு தெரியல. ஜவான் மாதிரி தெரியும். அப்புறம் மத்தியானம் பார்த்தா ரொம்ப என்னமோ இல்லை ஒரு மாதிரி தவந்து போறது மாதிரி இருக்கும். சாயந்தரம் பார்த்தா ரொம்ப குச்சியா தெரியும், மெலிஞ்சிட்டோம் போல. ராத்திரி காலையில குண்டா இருந்தோம், இப்ப மெலிஞ்சிட்டோம். இப்படி நம்மளுக்கு நிழல்கள் மாறி மாறி காட்டும். ஆனா காபத்துல உள்ள எங்கேயாவது நிழலை பார்த்துருக்கோமா? அந்த நிமிர்த்தன்மை நம்மளுக்கு வரணும்னு தான் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்காங்க, காபா கிபிலாவின் திசையவே காபாவா நம்மளுக்கு இந்தியா மூலையில நம்மளுக்கு தந்திருக்கான் அல்லாஹ் தஆலா. அப்ப அந்த அடிப்படையில நம்ம தொழுகை மேல நமக்கு ரசனையும் அந்த தாக்கமும் நம்மள்ட்ட வந்துருச்சுண்டா ஹைரான உம்மத்துங்கிற பட்டியல்ல நம்ம வந்துடலாம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, குறைந்த அமலாக இருந்தாலும், குறைந்த அமலாக நம்மளுக்கு இருந்தாலும் அல்லாஹு தஆலா நிறைவான கூலி தருவதாக நம்மளுக்கு வாக்களிச்சிருக்கான் அல்லாஹ். குறைந்த அமல் நம்ம என்ன அமலுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அப்ப தொழுத தொழுகை மாதிரி நம்ம தொழுகிறோமா? ஒரு சிலர் 100 ரக்காயத்தெல்லாம் தொழுதுருக்காங்க. ஒரு சிலர் 3000 ரக்காயத்தை தொழுகிறேன், இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுன்னு கேட்டு அந்த 3000 ரக்காயத்தையும் தொழுது அந்த காரியத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துருக்கான். அப்படி வாழ்ந்தவர்கள் பூமியில தான் நம்மளும் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஆனா நம்ம இன்னைக்கு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அன்றாடம் கொடுக்கக்கூடிய 17 ரக்காயத்தை கூட நம்ம எப்படி தொழுதுகிட்டு இருக்கோம்? எத்தனை நிமிஷத்துல தொழுகிறோம், எத்தனை நொடியில தொழுகிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்து நம்ம அமல்களை குறைவாக இருந்தாலும் அல்லாஹ் என்ன சொல்றான், நிறைவான கூலி தர்றேன்னு இருக்கான். சொர்க்கம் தரேன்ட்டேன் இல்லையா, நீங்க தொழுங்க நான் சொர்க்கம் தரேன். தொழுகு சாவி உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், ஐந்து வேளை தொழுகைக்கு உள்ள சாவி உங்க கையில இருக்கு, சொர்க்கம். அதை போய் நம்ம திறக்கணுமே. திறக்கிறது யாரு? அந்த சாவியை வாங்கி திறக்கிறது யாரு? நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஹைரான உம்மத்துக்கு வந்துட்டோமா? ரெண்டாவது விஷயம். மூணாவது, அல்லாஹு தாலா யாருக்குமே கொடுக்காத ஒரு இரவு.
1,24,000 நபிமார்கள் அல்லாஹ் உலகத்துக்கு கொடுத்தான். எல்லா நபிமார்களுடைய கூட்டத்துக்கு லைலத்துல் கத்ர் இரவுன்னு ஒண்ணு கொடுக்கல. ஆனா நமக்கு 1000 மாதங்களை விட 1000 மாதங்கள் நம்ம வணக்கம், எந்த வணக்கம் நம்ம செஞ்சா என்ன கிடைக்குமோ, 1000 மாதம் வணஞ்சா கிடைக்குமோ, அந்த ஒரு இரவுல நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அப்ப நம்ம வயசு பூரா பேசாம தொழுகாம இருந்துட்டு 1000 மாசத்துல ஒரு நாள் தொழுதா கிடைச்சிரும் இல்லையா? அப்ப நம்ம தொழுதுட்டு எல்லாத்தையும் மொத்தமா வாங்கிக்கிறோம். அப்படி கிடையாது. நம்ம தொழுது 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 அந்த ட்ரைனிங் எடுத்திருந்தாதான் அந்த லைலத்துல் கத்ர் இரவுல அந்த நன்மை நம்மளுக்கு கிடைக்குங்கிற அந்த என்ன வரும், அந்த ஒரு உதிப்பு கிடைக்கும் இல்லையா நம்மளுக்கு. அப்ப அந்த அடிப்படையில லைலத்துல் கத்ர் இரவை இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தான நமக்கு தான் அல்லாஹ் தந்திருக்கான். இது எவ்வளவு பெரிய சிறப்பு. அடுத்தது நான்காவது, அல்லாஹ் தஆலா உடம்புல 360 மடக்கு எலும்புகள் அல்லாஹ் தந்திருக்கான். அந்த எலும்புகளுக்கெல்லாம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் சதக்கா கொடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்வீர்கள்னு கேட்டாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வும் ரசூலும் கட்டளை இடுங்கள், நாங்கள் கொடுக்கிறோம்டாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா பணக்காரவங்களா? எப்படி கேட்டு சொன்னாங்க, நீங்க சொல்லுங்க நாங்க செய்யறோம்டாங்க. இன்னைக்கு மட்டும் அதை மட்டும் நம்மளுக்கு 360 மடக்கு எலும்புக்கும் ஒரு நாளைக்கு 3 ரூபா 60 பைசா நீங்க சதக்கா செய்யணும் அப்படின்னு அல்லாவும் ரசூலும் நம்மளுக்கு ரொம்ப காசெல்லாம் வேணாம், 3 ரூபா 60 பைசா நம்ம கணக்கு போடுவோம். மாசம் எவ்வளவு ஆகுது, வருஷம் எவ்வளவு ஆகுது, இவ்வளவா நம்ம சதக்கா கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கணக்கு போடுவோம். அந்த அந்த முடிச்சுகளுக்கு கணக்கு இல்லாம சதக்கா கொடுத்த நன்மைய அல்லாஹு தாலா இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்களான நமக்கு லுஹா தொழுகையில தந்திருக்கான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய சிறப்புமா. அல்ஹம்துலில்லாஹ். நாலாவது. ஐந்தாவது நம்மளுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்ன தெரியுமா? ஹஜ்ஜுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு செலவுகள், ஊர் விட்டு ஊர் போகணும், நம்ம எல்லாம் திறந்து எல்லாம் இஸ்கோட போகணும், அங்கே போய் நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் ரப்பாவே நம்மளுக்கு தெரியணும். எல்லா இடமும் ரப்பு தான். அல்ல அங்கே மட்டும் ஏன் இல்லம்னு எதுக்கு சொல்றான்? எல்லா பள்ளியாசலையும் ஏன் இல்லம் ஏன் வீடுன்னு சொல்லலையே, என்னுடைய வீடுன்னு அல்லாஹ் சொல்றேன், அவனுடைய வீட்டை நம்ம பார்க்க போறோமே அப்படிங்கிற அந்த இஸ்கோட போகணும். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு வேலைகள், எவ்வளவு சிரமங்கள், எவ்வளவு நம்ம எவ்வளவு செலவுகள், நம்ம செலவை முக்கியமா பார்ப்போம்ல, எல்லாம் செஞ்சு நம்ம ஹஜ்ஜு உம்ராவுக்கு போவோம். அந்த நன்மையை அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து மார்களுக்கு இஸ்ராக்குடைய தொழுகை 2 ரக்காயத்துல கொடுத்துட்டான். எப்படிப்பட்ட சிறப்பு! நம்ம சொல்லுவாங்களே, நோகாம நொங்கு திங்கிறதும்பாங்கல்ல, எந்த சிரமமும் படாம 2 ரக்காயத்து நம்மளுடைய அசைவுக்கு அல்லாஹ் கொடுக்கிறது. அது தூக்கம் மிகுதியாகக்கூடிய அந்த நேரம், அந்த நேரத்துல ரப்புக்கு நம்ம வணங்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெற்றுட்டோம்டா அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தர்றது என்ன? ஹஜ்ஜு. அது சாதாரண இல்ல, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு உம்ராவுடைய நன்மையை தர்றானா. சுபஹானல்லாஹ். இது யாரு சொல்றா? நம்ம ஈருலக தலைவர் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு காட்டி கொடுக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த தொழுகையை தொழுபவர்கள் தொடர்ந்து தொழுவோம், தொழாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணி தொழுவோம்.
இன்ஷா அல்லாஹ் கூட வலு வரலையே. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஆறாவதாக அல்லாஹ் தந்திருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுடைய சிறப்பு, ஆறாவதாக கொடுக்கிற சிறப்பு தொழுகையில் சப்புகள். தொழுகையில ஆண்கள் தானே சப்பு சப்பா நிக்கணும். நம்ம சப்பு சப்பா திங்க பரவாயில்லை, நம்ம ஏறக்குறையா நிக்கலாம். சப்புகளுக்கு நம்ம மரியாதை கொடுத்தோம்னா மலக்குமார்கள் நம்மளுக்கு துவா செய்வாங்க. மலக்குமார்களுடைய அணிவகுப்பு தான் சப்பு. இப்ப மிலிட்ரிகள்ல நடந்து போகையில ஒரு அழகு இருக்கும் பாருங்களேன். மிலிட்ரிலாம் நடந்து போகும்போது பாக்குறதுக்கே நம்ம அந்த இடத்துல நின்றோம்னா நமக்கு என்ன ஆகும்? அதுலயும் மதினாவில நின்று பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மதினாவில அணிவகுப்புல நிக்க வைப்பாங்க. அந்த அங்கே வேலை செய்யறவங்களா அது யாருன்னு தெரியல, ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு ஒரே மாதிரி நின்று அவங்களுக்கு ட்ரெயின் கொடுக்காது, அவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அப்ப இந்த காட்சி நம்மளுக்கு வர்றதாக இருந்தா சப்பை தான் அல்லாஹ் தந்திருக்கான். முதல் வானத்துல மலக்குமார்கள் சப்புகளாக நிற்பதை தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற சிறப்பு இது. ஒரே ஒரு இமாம், அவங்க பணக்காரவங்களா, அவங்க பெரிய அறிவாளி எதெல்லாம் கிடையாது. அவங்கள்ட்ட அருள்மறை திருமறை இருக்கு, ஆலிம்ங்கிற சனது இருக்கு, அவங்க தொழுக வைக்கிற இமாம்ங்கிற அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கான். அவங்க சொல்றது ஒற்றை அல்லாஹ் அக்பருக்கு பல ஆயிரக்கணக்கான பேர்கள், ஏன் பல கோடி பேர்கள் அந்த அந்த மஜ்லிஸ்ல எவ்வளவு பேர் இருக்காங்களே தொழுகையில, எல்லாரும் அல்லாஹ் அக்பர் கை தூக்கியே ஆகணும். எப்படிப்பட்ட காட்சி அது! இந்த சிறப்பு, அந்த சப்புகளுக்குள்ள சிறப்பு நம்மளுக்கு கிடையாது. கிடையாது. அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கானே, அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. அதாவது ஹஜ் ஹரம்ல ஒரு ரக்காயத்து தொழுதா எவ்வளவு நன்மைமா சொல்லுங்களேன். ஹாஜி எல்லாம் நிறைய பேர் இருக்கீங்களே, மாஷா அல்லாஹ் 1,00,000 நன்மை. அந்த தொழுகைய ஒரு சிலர் இந்த ஆசைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை கூட விட்டு, அந்த தொழுகையை கூட விட்டு அந்த சப்பு குனிஞ்சு நிமிர்ற அழகை பார்க்கணும்னு விட்டவங்களே இருக்காங்க. ஏன்னு கேட்டா அந்த அந்த இடத்துலதான் அந்த காட்சியை நம்ம பார்க்க முடியும். நடுவுல காபா, சுத்தி சுப்ஹானல்லாஹ், கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அந்த தொழுகை 1,00,000 தொழுகை, ஒரு ரக்காயத்து தொழுகை 1,00,000 நன்மை கிடைக்கும். அந்த 2 லட்சம் நன்மை கிடைக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த தொழுகையும் விட்டு அந்த காட்சியை பார்க்கறதுக்காக வேண்டிய அந்த தொழுகையை அப்ப அந்த ஜமாத்தோட தொழுகாம அதுக்கு பிறகு தொழுதவர்களும் இருக்கும். எதுக்கு அந்த காட்சி இப்ப நம்ம காண முடியாது. நம்ம போய் சப்புகள் நிக்க, முன்சப்புல நம்ம நின்றோம்னா பின்னால் நிக்கிறது நமக்கு தெரியாது. அந்த ஒரே நேரத்துல பாக்குறது அத்தனை பேரும் குனிஞ்சு நிமிந்து, இதுதானே அல்லாஹ் மலக்குமார்களுடைய அமல். இந்த அமலை செய்யறதுக்காக என்னை இந்த 7 நிலையில நீ நிப்பாட்டி இருக்க, என்ன வணங்க வச்சிருக்க, என்னையும் உன்னுடைய அடியாராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக என்னைய பிறக்க வச்சு இந்த அமைப்பையா எனக்கு தந்திருக்க அப்படின்னு அந்த கண்கள்லாத காட்சியை காண்றதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்கு. அப்ப அந்த சப்புகளை அல்லாஹு தாலா நம்மளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தான நமக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கான். அடுத்தது ஏழாவதாக ஆமீன் என்ற ஒரு வார்த்தை.
நம்ம என்ன செய்யறோம்? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஆமீன் சொல்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய ஆமீனும் இமாம் சொல்ற ஆமீனும் மலக்குமார்கள் சொல்லக்கூடிய ஆமீனும் ஒண்ணு சேர்ந்துட்டா நிச்சயமா அல்லாஹு தாலா நம்மளுடைய ஈருலக ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொடுத்துருவானா. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த ஆமீன்கிற வார்த்தைய எந்த கவுமுகளுக்கும் அல்லாஹ் கொடுக்கல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடம் தாவத்து செய்து 82 பேரை ஈமான் கொள்ள வச்சு அந்த அந்த அவங்க என்ன செஞ்சாங்க? ஆமீன் சொல்லல, அல்லாஹ் கொடுக்கல. ஏன் நம்ம தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தியாகத்தின் செம்மல், அவங்களுடைய அந்த அவங்க அவங்களை பின்பற்றி வந்தவங்கள்ட்ட கூட அவங்க கொடுக்கல அல்லாஹு தாலா. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு மட்டும் அந்த ஆமீன்கிற அந்த அழகான வார்த்தைய ஒப்புக்கொள்ளிட்டேன், நான் ஒப்புக்கொள்றேன் அப்படின்னு சொல்ற வார்த்தையை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு தந்திருக்கான். அந்த ஆமீன்ல 4 எழுத்து இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அலிஃப் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை குறிக்கிறது அலிஃப். அடுத்த எழுத்து என்னதுமா? மீம். யாரை குறிக்கிறது? நம் கண்மணி. அது நல்லா அழகா சொன்னா என்ன, நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கிறது மீம். சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த துனியாவுல வந்து நல்லா நம்ம படிக்க நம்ம ஏசி போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி போட்டு ஒரு நல்ல மெத்தையில சாஞ்சு ரெஸ்ட் எடுத்த உலகத்துல இருந்தாங்க. அவங்க பட்ட சிரமங்கள், எவ்வளவு துன்பங்கள். நம்மளையெல்லாம் பெற்றுட்டு இருந்த தாய் தந்தையாவது நிம்மதியா இருக்க முடியுமா? பிள்ளைய கூட கூட பிரச்சனைகளும் கூட தானே செய்யும். பிள்ளை இல்லாட்டா அது ஒரு மாதிரியான பிரச்சனை இருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்ன பாடுபட்டு இருப்பாங்க? அப்ப இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா அலிஃபுங்கிற வார்த்தைக்குள்ள அம்முட்டி அடக்கிட்டான். அடுத்தது மீம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த 63 வருடங்கள்ல அவங்க சொகுசான தூக்கம் தூங்குனதே இல்லையே. பத்ருடைய போருக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தினங்கள் தூங்கும் போது அவங்கள்ட்ட இருந்து லேசா கொரட்டை வருமா. ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹ் தஆலா அறிவிச்சு கொடுக்குறாங்க. அப்ப லேசா கொரட்டை வந்துச்சான். அப்ப கேட்டாங்களா ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹ் தஆலா, யார சொல்லல, இப்ப நீங்க தூங்கும் போது ஒரு விதமான சத்தம் உங்கள்ட்ட இருந்து கொரட்டைன்னா உங்களுக்கு தெரியல, இப்ப நம்மளுக்கெல்லாம் நல்லா தெரியும், அது லேசான சத்தம் வருதே என்னன்னு கேட்டதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், என்னுடைய உம்மத்துமார்கள் அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவேன் இல்லையா, அந்த ராகத்தான தூக்கம் எனக்கு அல்லாஹ் தந்திருக்காங்க. அப்ப கூட அவங்க எனக்கு நிம்மதின்னு சொல்லல, ராகத்துங்கிறதுனே நிம்மதி தானே, அது அவங்களுக்குன்னு சொல்லல, உம்மத்து உம்மத்து உம்மத்துண்டே வாழக்கூடிய நபி, வாழ்ந்து கொண்டிருக்கிற நபி, வாழ போகிற நபி, அந்த நபியுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம இந்த ஆமீன்கிற வார்த்தைக்குள்ள ரெண்டாவதாக வர்றது மீம்ங்கிற வார்த்தை. அடுத்தது யா, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். எப்படி ஒரு இறை எல்லா நபிமார்களை விட அவங்க என்ன செஞ்சாங்க, இறை பக்தின்னு சொல்லுவாங்களே, தக்குவா அதிகம் உள்ளவர்கள். அவங்க அல்லாஹ் தஆலா பேர் சூட்டிய நபின்னு உங்களுக்கு கொடுப்போம்னு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாக்கு கொடுத்து நபியாகவே பிறக்க வச்சான். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நான் அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுத்தது ரெண்டு நபிக்கு தானே, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பேர் வச்சு விட்டான், யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா பேர் வச்சான். அந்த அடிப்படையில யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பட்ட துன்பங்கள், ஆசைகள், அவங்க இப்ப உலகத்துல எந்த விதமான ஆசாபாசத்தையும் அனுபவிக்காதவங்க, அவங்களுடைய தியாகத்தை நினைக்கிறதுக்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா யாங்கிற எழுத்தை கொண்டாந்து வச்சான். அடுத்து வர்றது நூ. நம்ம இப்ப தானே சொன்னோம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பட்ட துன்பம் கொஞ்சமா நஞ்சமா? அப்ப இதையெல்லாம் ஒன்று சேர்த்து இந்த நபிமார்களின் பொருட்டினால் எங்களுடைய இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். சூரத்துல் ஃபாத்திஹாவுல என்னமா இருக்கு? நல்லா யோசனை பண்ணி பார்ப்போமா? சூரத்துல் ஃபாத்திஹாவுல ஒரு அந்த ஃபாத்திஹாவை, அந்த ஃபாத்திஹா சூறாவை நம்ம புரிந்து கொண்டால் நம்ம வாழ்க்கையெல்லாம் நிம்மதி பெறும். அது அந்த 7 ஆயத்துக்களுக்குள்ள அல்லாஹ் அத்தனையுமே அடக்கி வச்சிருக்கானே. 3 அவனை சார்ந்தது, 3 நம்மளை சார்ந்தது. இந்த நடுவுல ஒரு வார்த்தை உலக மக்கள் அனைத்து பேருக்கும் உரிய வார்த்தை. அப்ப அல்லாஹ் தாலா அப்படி கொடுத்த அந்த ஆமீனை நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களான நமக்கு தான் அல்லாஹ் தாலா தந்திருக்கான். ஏழாவதாக. எட்டாவதாக கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கியாமத்து நாளில் என்னுடைய உம்மத்துக்கள் ஒளியாக இலங்குவார்கள், ஒளியாக இலங்குவார்கள், அவர்களுடைய உறுப்புக்கள் இலங்கும் அப்படின்னு ஹதீஸ். எப்படி இலங்கும்? நம்ம சஜதா செய்த உறுப்புக்கள் என்ன செய்யுமா, நம்மளுக்கு அடையாளமாக அங்கே காட்டி கொடுக்குமா. எங்கே நம்ம காய்ச்சி போறது அது வேற விஷயம், நம்ம அழுத்தி போனோம்னா காய்க்கத்தான் செய்யும். அங்கே நம்மளுக்கு அந்த உறுப்புக்கள் வந்து என்ன செய்யும், சஜதா உறுப்புக்கள்ல நம்மளுக்கு அல்லாஹு தாலா பொதுவாவே நம்மளுக்கு அல்லாஹு தாலா நூறானியத்தை எங்கே வச்சிருப்பான்னா சிரசுல இந்த இடத்துலதான் வச்சிருப்பானா. இந்த நூறு தான் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா இப்படி இறங்கிதான் உங்களுக்கு நுத்துபா இறங்குற விவரங்கள் ஓரளவு நீங்க தெரியும், குர்ஆனுடைய தர்ஜுமா படிக்கக்கூடியவங்க தான் நீங்க எல்லாம். அப்ப இது அல்லாஹ் தாலா இப்படி போய் இப்படி வர வச்சு இங்க அந்த அல்லாஹ் தாலா அப்படி நம்மளுக்கு அமைப்பு வச்சிருக்கான் நரம்புகளை. அப்ப இந்த உறுப்பு நம்ம சஜதா உறுப்பு 7 உறுப்பு இருக்கு இல்லையா, என்ன உறுப்புன்னு கேட்டு சொல்லக்கூடாதுன்னு ஆலிமா அப்பப்ப கேள்வி கேட்காதீங்கன்னு இருக்காங்க. அதனால நான் சொல்றேன், ஏன்னா அதாவது ஆசிரியருக்கு கட்டுப்படணும் இல்லையா. 7 உறுப்புகள் என்ன செய்யுமா அந்த இடத்துல இலங்கக்கூடிய உறுப்புகளாக இருக்கணும்டா நம்ம உலகத்துல அமலை கரெக்டா செஞ்சவர்களாக இருக்கணும். அந்த 7 உறுப்பு என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். அந்த 7 உறுப்பு சஜிதாவில கரெக்டா படுதாங்கிற அந்த சிந்தனை அந்த நேரத்துல வரணும். சஜிதா செய்யலையே அடுப்புல பால் கருகிற வாசம் வருதே, அமர்த்திட்டு வந்தோமா அமராம வந்தோமா, அது எப்படி வந்தா நம்மளுக்கு என்ன, நம்ம செய்ய போறது சஜிதாவுல. ஏன்னா அந்த நேரத்துல அந்த எண்ணங்களை கொடுப்பான். நம்ம அதெல்லாம் எண்ணமே இல்லாம தொழுகிறதுக்கு ஞானி கிடையாது, நம்ம பெரிய வலியுள்ளா கிடையாது. ஆனா மனிதர்கள்ட்ட இருந்தா வலியுள்ளாவை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான், மனிதர்கிட்ட இருந்துதான் ஞானிகள் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். ஏன் நம்மளையும் அல்லாஹ் ஒரு வழியா மாத்த மாட்டானா? அது மாட்டேன்டா சொல்றான். நம்ம வாழக்கூடிய